மாதா கி வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சட்ட மேதைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம். சக்தி சேனா சார்பிலே,
சக்தி சேனா சார்பிலே
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
சக்தி சேனா சார்பிலே,
சக்தி சேனா சார்பிலே.
கேட்காதே, கேட்காதே,
கேட்காதே, கேட்காதே.
சாதி என்னன்னு கேட்காதே,
சாதி என்னன்னு கேட்காதே.
சொல்லாதே, சொல்லாதே,
சொல்லாதே, சொல்லாதே.
சாதியின் பேரை சொல்லாதே,
சாதியின் பேரை சொல்லாதே.
கேட்காதே, கேட்காதே,
கேட்காதே, கேட்காதே.
சாதி என்னன்னு கேட்காதே,
சாதி என்னன்னு கேட்காதே.
நாம் எல்லாம் இந்துக்கள்,
நாம் எல்லாம் இந்துக்கள்.
நமக்கு தேவை ஒற்றுமை,
நமக்கு தேவை ஒற்றுமை.
இமயம் முதல் ஈழம் வர,
இமயம் முதல் ஈழம் வரை.
இந்த நாடு இந்த நாடு,
இந்த நாடு இந்த நாடு.
சந்திர சூரியன் உள்ள வர,
சந்திர சூரியன் உள்ளவரை.
கேட்காதே, கேட்காதே,
கேட்காதே, கேட்காதே.
சாதி என்னன்னு கேட்காதே, சொல்லாதே, சொல்லாதே,
சாதி என்னன்னு கேட்காதே. சொல்லாதே, சொல்லாதே.
சாதியின் பேரை சொல்லாதே,
சாதியின் பேரை சொல்லாதே.
இமயம் முதல் ஈழம் வர,
இமயம் முதல் ஈழம் வரை.
இந்த நாடு இந்த நாடு, சந்திர சூரியன் உள்ள வர,
இந்த நாடு இந்த நாடு. சந்திர சூரியன் உள்ளவரை.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
வன்முறைக்கு விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்,
வன்முறைக்கு விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
அம்பேத்கர் புகழ் போற்றிடுவோம், போற்றிடுவோம், போற்றிடுவோம்,
அம்பேத்கர் புகழ் போற்றிடுவோம், போற்றிடுவோம், போற்றிடுவோம்.
சட்டை மேதை புகழ் போற்றிடுவோம்.
போற்றிடுவோம்.
கேட்காதே, கேட்காதே,
கேட்காதே, கேட்காதே.
சாதி என்னன்னு கேட்காதே,
சாதி என்னன்னு கேட்காதே.
சொல்லாதே, சொல்லாதே,
சொல்லாதே, சொல்லாதே.
சாதியின் பேரை சொல்லாதே,
சாதியின் பேரை சொல்லாதே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
சக்தி சேனா சார்பிலே,
சக்தி சேனா சார்பிலே.
பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி
ஜெய்.
எல்லாரும்
சாமி.
அனைவருக்கும் வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சம உரிமை பெற்றுத்தந்த பீமாராவ் அம்பேத்கருடைய நினைவு தினம் இன்றைய தினம் நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாக கோவை மாவட்டம் காந்திபுரம் டாடாபாத்தில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம். அதே போல் சில தலைவர்கள் இந்துக்களுக்கெல்லாம் அங்கே வேலை கிடையாது, இந்து மதத்துக்கெல்லாம் அங்கே வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தை விட்டு வெளியே போனது அவர் வேற இஸ்லாம் மதத்துக்கோ கிறிஸ்துவ மதத்துக்கோ போகல, அவர் புத்த மதத்துக்கு போயிருக்கிறாரு. புத்த மதம் என்பது இந்து மதத்தினுடைய ஒரு அங்கம்தான் புத்த மதம். எனவே அவர் இறக்கும் போதும் கூட அவர் உடம்பில் போடப்பட்டது காவி உடை. எனவே சட்டமேதை அம்பேத்கரை வச்சு தவறான பிரச்சாரம் செய்கின்ற திருமாவளவன் போல இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் வன்மையாக நான் கண்டிக்கிறேன். சட்டமேதை இந்த நாட்டுக்காக அவர் செய்திருக்கக்கூடிய தியாகம், அவர் மக்களுக்காக செய்திருக்கக்கூடிய தியாகத்தை வரக்கூடிய சங்கதிகளுக்கு எடுத்து சொல்லி நல்ல வழியை காட்டணுங்கிறது சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய நோக்கம். ஜெய் பீம்.